வணக்கம். மக்களின் உணர்வுகளை அறிந்து ஆட்சி செய்யக்கூடிய அரசு திமுக அரசு என சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி அவர்கள் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் பேசினார். திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் செங்கம் மேற்கு ஒன்றியம் திமுக சார்பில் சென்னசமுத்திரம் கலைஞர் திடலில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி அவர்கள் தலைமையில் மேற்கு ஒன்றிய ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோபி மற்றும் மேற்கு ஒன்றிய செயலாளர் அந்தனூர் மனோகரன் முன்னிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு மாநில பிரச்சார குழு செயலாளர் சேலம் சுஜாதா மற்றும் தலைமை கழக பேச்சாளர் எட்டயபுரம் தமிழ் பிரியன் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்ற நாள் முதல் தற்பொழுது வரை தமிழ்நாடு முதலமைச்சரின் மக்கள் சேவை, மக்களுக்கான பணிகளும் தமிழ்நாடு மக்களுக்கான திட்டங்களும் அரசு மூலம் தமிழ்நாடு மக்கள் பயன்பெறும் திட்டங்கள் குறித்து சிறப்புரை ஆற்றினார். இதற்கு முன்னர் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி அவர்கள் பேசுகையில் திமுக அரசு தமிழ்நாட்டு மக்களின் நாடிகளின் உணர்வுகளையும் அறிந்து ஆட்சி செய்வதாகவும் தமிழ்நாட்டு மக்களின் தேவைகளும் அடிப்படை வசதிகளும் அறிந்து அதற்கேற்ற திட்டங்களை அறிவித்து உலகம் போற்றக்கூடிய அரசாக தமிழ்நாடு அரசு திகழ்ந்து வருவதாக பேசினார். செங்கம் தொகுதி திருவண்ணாமலை மாவட்டத்தில் பரப்பளவில் மிகப்பெரிய தொகுதியான ஜவ்வாதுமலை இருப்பதாகவும் முதல் கல்வராயன் மலை வரை 2 மலை தொடர்களை அடக்கிய தொகுதியாக உள்ளது எனவும் 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் அதிமுக அரசு மக்களுக்கான திட்டங்கள் எதையும் செயல்படுத்தப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். திமுக அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் மக்களின் மிக அடிப்படை தேவையான குடிநீர் வசதி, சாலை வசதி, கிராமங்கள் தோறும் கிராம சாலைகள் அமைப்பது, மருத்துவ வசதி போன்ற அடிப்படை வசதிகளை கட்டமைத்து வருவதாக தெரிவித்தார். கடந்த 2018ஆம் ஆண்டு செங்கம் பார்த்தசாரதி பெருமாள் கோவில் கோபுரத்தின் மீது இடி தாக்கி கோபுரம் சேதமடைந்து, ஆனால் 10 ஆண்டு காலத்தில் அதிமுக அரசு இடியால் சேதமடைந்த கோபுரத்தை சரி செய்யாமல் கிடப்பில் போட்டுவிட்டது. ஆனால் திராவிட மாடல் அரசு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் இந்து சமய அறநிலைத்துறை மூலம் 2 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பார்த்தசாரதி பெருமாள் கோவில் கோபுரம் புனரமைக்கப்பட்டு அடுத்த 2 மாதங்களில் குடமுழக்கு விழா நடைபெறுவதாகவும் உள்ளது. இதேபோன்று 1000 ஆண்டுகள் பழமையான ரிஷிபேஸ்வரர் கோவில் பல்லாண்டு காலமாக சிதலமடைந்து காணப்பட்டது. சுமார் 3 கோடி நிதி ஒதுக்கீட்டு செய்து ரிஷிபேஸ்வரர் சிவன் ஆலயம் முழுவதும் புனரமைக்கப்பட்டு மிக விரைவில் குடமெடுத்து விழா நடைபெறும் எனவும் தெரிவித்தார். இதேபோன்று செங்கம் அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அடிப்படை வசதிகள் இன்றி மாணவர்களுக்கு போதிய வகுப்பறை வசதிகள் இன்றியும் செயல்பட்டு வந்த நிலையில் ரூபாய் 4 கோடி மதிப்பீட்டில் 2 பள்ளிகளுக்கும் 2 அடுக்கு வசதிகள் கொண்ட 4 வகுப்பறைகள் கூடிய புதிய கட்டிடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். மேலும் செங்கம் அரசு தலைமை மருத்துவமனையில் போதிய மருத்துவ வசதிகள் இல்லாமல் இருந்தது. மாற்றி தீவிர காலத்தில் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் முகப்பெரும் மருத்துவம், உயரிய பிரசவ அறை மற்றும் அதிநவீன அறுவை சிகிச்சை மையம் போன்றவை ஏற்படுத்தப்பட்டு அதற்கான கட்டிடங்களும் கட்டி வருவதாக தெரிவித்தார். திமுக அரசு என்றும் மக்களுக்கான அரசு, மக்களின் தேவைகளும் மக்களின் வளர்ச்சிக்காக என்றும் திமுக அரசு துணை நிற்கும் எனவும் தமிழ்நாடு மக்கள் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் முன்னேறி வருவதாகவும் தெரிவித்தார். மக்களுக்கான ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாடு அமைச்சருக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்றும் துணை நிற்க வேண்டும் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மேற்கு ஒன்றிய செயலாளர் அந்தனூர் மனோகரன், செங்கம் நகர செயலாளர் அன்பழகன், ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார் ஏழுமலை, முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் செந்தில்குமார், சகுந்தலா ராமஜெயம் மற்றும் மாவட்ட அணிகளின் பொறுப்பாளர்கள் கட்டுமடுவு சேட்டு, காசி நல்லமுத்து, சென்னம்மாள் முருகன், அப்துல் வாஹித், ஸ்ரீதர், வழக்கறிஞர் சதீஷ்குமார், செங்கம் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள் கோ குலவாணன், செந்தில்குமார், உஷா கண்ணாயிரம், குணசேகரன், செழியன், திருஞானம் மற்றும் சங்கம் மத்திய ஒன்றிய நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள், அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். இறுதியில் மேற்கு ஒன்றிய ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோபி அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
அதுக்கப்புறம் அதானி போனா சித்தாபுரி வந்து அந்த சித்தாபுரி பக்கத்துல இப்ப 5 கோடி ரூபாய் தாய் சேவை நலம் விடுதி கட்ட போறோம். 5 கோடி ரூபாய் ஹாஸ்பிட்டல் கட்ட போறோம். அது மட்டும் கிடையாது, நம்ம இங்கிருந்து போன பெருமாள் கோயில், அது பக்கத்துல சிவன் கோயில் 1000 1000 வருஷமா இருந்துச்சு. அந்த கோயில் எப்படி இருந்துச்சு? இடி விழுந்துச்சு. 2018 இடி விழுந்துச்சு. கேட்கறது நாதி இருந்துச்சு. எங்களை பார்த்து சொல்றா, நீங்க எல்லாம் இந்துக்கு எதிரானவங்க, நீங்க எல்லாம் இந்து மதத்துக்கு எதிரானவங்க, நீங்க எல்லாம் இந்துக்கள் இல்லை, எங்க கடவுளை இல்லைன்றீங்கன்னு சொல்றாங்க. ஆனால் கடவுள் இருக்குன்னு சொன்னா 2018 இடி விழுந்துச்சு. இடி விழுந்தா என்ன பண்ணாங்க? அதுக்கு ஒரு பூஜை பண்ணி தான் கோயில் கட்டணும். ஆனால் 2018 இருந்து இதுவரை 21 வரை பூஜை கூட பண்ணல. திராவிட மாடல் ஆட்சி வந்தா இப்ப நீங்க போய் பாருங்க, மஞ்சள் பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க கோபுரத்துக்கு. உள்ள போய் பாருங்க, மொத்த மண்ணை எடுத்துட்டு கருமண் போச்சுக்கணும். இயற்கையா இருக்கும் அந்த கோயில் வந்து இன்றைக்கு அந்த கோயிலுக்கு 2 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி கொண்டிருக்கிறார் நம்ம முதலமைச்சர். பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில், அந்த சிவன் கோயில் வந்து 1000 வருஷமா இருந்துச்சு, எதுவுமே இல்லாம. முன்னாடி நாங்கள் சிமெண்ட் கோயில் போட்டுக்கிறோம். இப்ப 3 கோடி ரூபாயில அதுவும் கும்பாபிஷேகத்துக்கு விநாயகருக்கு கும்பாபிஷேகத்துக்கு பத்திரிகை அடிச்சாச்சு. தேதி வந்து 9ஆம் தேதி 5ஆம் மாசம், அதாவது அடுத்த மாசம் 9ஆம் தேதி 2 கோயில கும்பாபிஷேகம் பண்ண. அதுக்கடுத்து பக்கத்துல ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்கு, நம்ம பிள்ளைங்க எல்லாம் போய் படிக்கிறாங்க. அந்த கேர்ள்ஸ் ஸ்கூல் எப்படி இருந்துச்சு?
உள்ள போனா டாய்லெட் இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு 2 கோடி 30 லட்சம் ரூபாய் பில்டிங் கட்டிக்கிறாங்க, போட்டாங்க. கம்யூனிட்டி பில்டிங் கட்டிக்கிறாங்க. இன்னும் இந்த ஆண்டு நிதி கட்டுங்க. பக்கத்துல பாய்ஸ் ஸ்கூல், அந்த பாய்ஸ் ஸ்கூல்ல இங்க இருக்கிற எல்லா பெரியவங்களும் அங்கதான் படிச்சிருப்பாங்க. இந்த மேடையில் இருக்கிற எங்க அண்ணன் குணசேகரன் மாற்றி வச்சுக்காரு, எங்க கூட்டணி கட்சி, அவர் தான் அங்கதான் படிச்சிருப்பார். சென்னை பாய்ஸ் ஸ்கூல்ல படிச்சிருப்பார். ஏன்னா வேற ஸ்கூல் கிடையாது. அந்த பாய்ஸ் ஸ்கூல் எப்படி இருந்துச்சு? கலைஞர் ஆட்சி 2006-11இல் ஒரே ஒரு கட்டணம் கட்டிட்டு போனோம். அதுக்கு பிறகு இந்த கட்டணம் 10 வருஷம் ஒரு செங்கல் கூட தேவையில்லை. இப்ப 2 கோடி ரூபாயில் மீண்டும் புது கட்டிடம் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லாமே செக் பண்ணுங்க. இதெல்லாம் ஒண்ணு சும்மா பொய் சொல்றது.